Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பீட்ரூட்டும் பேரிச்சம்பழமும் வச்சு ஒரு அருமையான side dish recipe தாங்க பார்க்க போகிறோம். இது எல்லா விதமான சாதத்தோட தொட்டு சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி பூரி கூட சாப்பிட்ற கூட அருமையான காம்பினேஷனாக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி மீடியம் சைஸ் பீட்ரூட் ஒன்று எடுத்திருக்கேங்க. இதை தோல் நீக்கிட்டு க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப பொடியாக இல்லாமல் ஒரு மிதமான சைஸில் க்யூப்ஸாக அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாங்க. அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பீட்ரூட் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் பீட்ரூட் துருவியும் எடுத்துக்கலாம். நான் காமிக்கிற மாதிரி அந்த மாதிரி மீடியம் சைஸ் க்யூப்ஸாக கட் பண்ணிவிட்டு மிக்சர் ஜாரில் பல்ஸ் மோடில் அடிச்சும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீட்ரூட் எல்லாம் சேர்த்துனதுக்கப்புறமா தண்ணி எதுவும் சேர்க்காம பல்ஸ் மோடில் ஒரே டைம் இந்த மாதிரி அடிச்சு எடுத்துக்கணுங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. அங்கங்கே பீட்ரூட் தட்டுப்படுற மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடும்போது அங்கங்கே பீட்ரூட் தட்டுப்படணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததான் பீட்ரூட் அரைச்ச அதே மிக்சர் ஜாரில் ஒரு 10 பேரிச்சம்பழம் அளவுக்கு எடுத்திருக்கீங்க. இது விதைகள்லாம் நீக்கிட்டு இந்த பேரிச்சம்பழத்தை இது கூட சேர்த்துக்கலாம். பேரிச்சம்பழம் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தால் சுடுதண்ணியில் ஊற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சாஃப்டான பேரிச்சம்பழமாக எடுத்தீங்கன்னா, கிமியா டேட்ஸ் மாதிரிலாம் எடுத்தீங்கன்னா அது நேரடியாக அப்படியே மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். விதைகளை நீக்கிட்டு இதையும் பல்ஸ் மோடில் 2லேருந்து 3 டைம் அடிச்சு எடுத்துக்கணுங்க. இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவு கொஞ்சம் அப்படியே கொரகொரப்பாக அங்கங்கே லைட்டாக பேரிச்சம்பழம் தட்டு பண்ணணும். அதே மாதிரி கொஞ்சம் அரைப்பட்டிருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுட்டு அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. அதில் சின்ன குழிக்கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் நல்லெண்ணையும் சேர்க்கலாம், தேங்காய் எண்ணெயும் சேர்க்கலாம். ஆக்சுவலாக அது பார்த்தீங்கன்னா கேரளா ஸ்டைல் ரெசிபி தான். மோஸ்ட்லி தேங்காய் எண்ணெயில் செய்வாங்க. நான் அன்றைக்கி நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது இன்னும் நல்லா சுவையாக இருந்துச்சுங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்குறேங்க. வெந்தயம் நல்லா சேர்ந்ததுக்கப்புறமா 2லேருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா மீடியம் சைஸ் இஞ்சி துண்டு எடுத்து இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் துருவியும் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நல்லா பெரிய கட்டை பூண்டாக ஒரு கட்டை பூண்டு எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நீங்கள் பெரிய பூண்டாக இருந்தால் நீள வாக்கில் கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம், இல்லை முழு பூண்டும் அப்படியே சேர்த்துக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எப்படி வேணால் சேர்த்துக்கலாம். அடுத்தது அது கூட ஒரே ஒரு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு 2 எண்ணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துருக்குறாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துன பூண்டு நல்லா நிறம் மாறி சுருங்க வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அதே மாதிரி இஞ்சியும் நல்லா வதங்கி இருக்கணும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷமாக நல்லா வதங்கினதுக்கப்புறமா பாருங்கள், பூண்டு நல்லா சுருங்க வதங்கிருச்சு. இந்த டைமில் இது கூட ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடரும் சேர்த்துக்கலாம். காஷ்மீரி ரெட் சில்லி பவுடரும் நல்லா கலர் கொடுக்கும். சேர்த்துட்டு நீங்கள் காரத்துக்காக திரும்ப தனி மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் ஒன்று சேர்த்துருக்குறோம். அது காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைவோ சேர்த்துட்டு 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துன மிளகாய்த்தூள் மஞ்சள் பச்சை வாசனை பொருட்கள் இந்த எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா பச்சை வாசனை பொருட்கள் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருந்த பீட்ரூட்டை சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துட்டு அந்த ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த மசாலாவோட ஒரு டைம் நல்லா பரட்டி விட்டுட்டு இந்த பீட்ரூட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துனதுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். பேனில் இருக்க அந்த எண்ணெயிலையுமே பேனோட சூட்லேயுமே இந்த பீட்ரூட் நல்லா வெந்து வந்துடும். நல்லா முழு முழு பீட்ரூட்டாக இருந்தால் தான் உங்களுக்கு வேகிற கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம கொரகொரப்பாக பொடிச்சு தான் சேர்த்துருக்குறோம், அதனால் சீக்கிரமாகவே வெந்துடும். நல்லா இந்த மாதிரி ஒரு டைம் பரட்டி விட்டதுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. ஒரு 3 நிமிஷம் கழிச்சதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டுருவோம். 3 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பீட்ரூட் முக்காத்துட்டு நல்லா வெந்து வந்திருக்கு. அந்த பீட்ரூட்டோட பச்சை மணம் போய் நல்லா வறுப்பட்ட மணம் வருதுங்க. இது ஒரு டைம் நல்லா பரட்டி விட்டதுக்கப்புறமா இது கூட நம்ம பேரிச்சம்பழம் பொடிச்சு வச்சுருந்தோங்க இல்லையா, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. வெறுமனே பேரிச்சம்பழம் மட்டும் இதில் சேர்த்தனோம்னா போதும். சேர்த்துட்டு நம்ம வதக்கி வச்சுருந்த பீட்ரூட்டும் இந்த பேரிச்சம்பழத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. நம்ம பீட்ரூட்டில் சேர்த்துன உப்பே போதுமானதாக இருக்கும். அதனால் திரும்ப உப்பு சேர்க்க தேவையில்லை. இந்த பேரிச்சம்பழத்தை அந்த பீட்ரூட்டோட நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். ஃப்ளேம் லோவில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கணுங்க. இது சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா இனிப்பு, புளிப்பு, காரம்னு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. சப்பாத்தி பூரி கூட சாப்பிட்றதுக்குலாம் அருமையாக இருக்கும் காம்பினேஷன். ஒரு வாரத்துக்கிட்ட ஸ்டோர் பண்ணிக்கலாம், கெட்டும் போகாது. இப்போ இந்த பேரிச்சம்பழத்தை பீட்ரூட்டோட நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் அப்படியே விட்டுறலாங்க. ஒரு 3 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பீட்ரூட் நல்லா வெந்து அந்த பேரிச்சம்பழத்தோட நல்லா கலந்து அருமையான சுவையில் கேரளா ஸ்டைல் பீட்ரூட் பேரிச்சம்பழம் அச்சார் ரெடியாக இருக்குங்க. எண்ணெய் பார்த்தீங்கன்னா அப்படியே மேலே தலை தலைன்னு பிரிஞ்ச அளவுக்கு சேர்ப்பாங்க. நான் அன்றைக்கி எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கிறேன். உங்கள் விருப்பத்தை தகுந்தளவுக்கு நீங்கள் கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. கடைசியாக இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு 15 ml அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன்லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்கலாம். சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா உப்பு செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். ஒரு 3 நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. இப்போ ஒரு 3 நிமிஷம் கழித்து பாருங்கள், உங்களுக்கு அந்த கலரே மாறி சூப்பரான சுவையான அச்சார் ரெடி ஆகிருக்கும். இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த அச்சார் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.